சுழற்பந்து ஜாம்பவான் வார்னேவின் சாதனையை சமன் செய்த சென்னை நாயகன் அஸ்வின். சென்னையில் பங்களாதேஷுக்கு எதிராக ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியதன் மூலம் ஆர் எஸ் அஸ்வின் தனது சிறந்த சுழற்பந்து வீச்சாளர்களில் ஒருவராக தனது நிலையை வலுப்படுத்தினார். அதாவது இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் சுழற்பந்து வீச்சாளராக Ravichandran Ashwin டெஸ்ட் cricket டில் முப்பத்தி ஏழாவது முறையாக ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றியதன் மூலம் புதிய சாதனையும் படைத்துள்ளார். அஸ்வின் தனது சொந்த மண்ணான சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த முதல் டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் வங்கதேசத்துக்கு எதிராக ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை படைத்தார். பந்து வீச்சில் அஸ்வினுக்கு முதல் இன்னிங்ஸ் அதிக பலன் கொடுக்கவில்லை. ஏனெனில் அவர் ஒரு விக்கெட் கூட எடுக்கவில்லை. ஆனால் அவர் பேட்டிங்கில் சதம் அடித்து அணியின் ஸ்கோரை முன்னூத்தி எழுபத்தி ஆறு ரன்களுக்கு கொண்டு செல்வதில் முக்கிய பங்கும் வகித்தார். இரண்டாவது இன்னிங்ஸில் அஸ்வின் பந்தில் மாயாஜாலம் செய்ததால் தொடரின் தொடக்க ஆட்டத்தில் இந்தியா இருநூத்தி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. டெஸ்ட் cricket டில் முப்பத்தி ஏழு அதிக முறை ஐந்து விக்கெட் வீழ்த்தி இரண்டாவது சுழற்பந்து வீச்சாளராக புகழ்பெற்ற ஷேன் வார்னின் எண்ணிக்கையை அஸ்வின் சமன் செய்தார். இலங்கையின் முத்தையா முரளிதரன் டெஸ்ட் போட்டிகளில் அறுபத்தி ஏழு முறை ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை படைத்துள்ளார். அஸ்வின் அணிக்கு மிகப்பெரிய வெற்றியாளராக உருவெடுத்ததில் டெஸ்ட் cricket டில் இந்திய cricket டின் அண்ணா வைத்திருக்கும் சில சிறந்த சாதனைகளை பார்ப்போம். டெஸ்ட் cricket டில் இந்திய அணிக்காக அஸ்வின் படைத்த சாதனைகள். முதலாவதாக இந்தியாவுக்காக அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய இரண்டாவது வீரர் ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்தியாவுக்காக அதிக முறை ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் முப்பத்தி ஏழு. இந்தியாவிற்காக அதிக முறை பத்து விக்கெட்டுகளை வீழ்த்தியவர் என்றும் இதுக்கு பத்து என்றும் சொல்லப்படுகிறது. உலகின் வேகமாக இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி முன்னூறு மற்றும் முன்னூத்தி ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியது. அது மட்டுமல்லாது அஸ்வின் நூத்தி பதிமூன்று ரன்கள் எடுத்தது இந்திய முதல் இன்னிங்ஸின் முன்னூத்தி ஐம்பது ரன்களுக்கு மேல் குவித்தது. குறிப்பாக அணியின் டாப் ஆர்டர் மளமளவென சரிந்து விழுந்ததை கருத்தில் கொண்டது. இரண்டாவது இன்னிங்ஸிலும் இந்தியாவின் டாப் ஆர்டர் இது போன்ற போராட்டத்தை வெளிப்படுத்திய போது ரிஷப் பண்ட் மற்றும் சுப்மன் கில் ஆகியோர் தலா சதம் அடித்து அணியை மொத்தம் இருநூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்த நிலையில் கேப்டன் ரோஹித் சர்மா இன்னிங்ஸையும் டிக்ளேர் செய்தார். மற்றொரு பக்கம் இரண்டாவது இன்னிங்ஸில் அஸ்வின் தனது மாயாஜால சூழலால் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி வங்கதேசத்தை இருநூத்தி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி கண்டது. இதன் மூலம் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிகள் பட்டியலில் இந்திய அணி முன்னேறியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.